வணக்கம் அன்பு நண்பர்களே. கரூர் துயர சம்பவத்துக்கு பின்பு கிட்டத்தட்ட சரியா முப்பதாவது நாள்ல கரூர் துயர சம்பவத்துல உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை எல்லாரையுமே சென்னை மகாபலிபுரத்துக்கு வர சொல்லி அவர்களுக்கு ஒரு ரெசார்ட்ல ரூம் எடுத்து கொடுத்ததோட மட்டும் இல்லாம அவங்க ஒவ்வொருவர் குடும்பத்தினர் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு நடிகர் vijay. இந்த மன்னிப்பு கேட்டதுனால அவருடைய ஹீரோ இமேஜ் உயர்ந்திருக்கா? என்னங்க அவர் எவ்வளவு பெரிய ஹீரோ, நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சவர், அப்படிப்பட்டவர் போய் காலில் விழுந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான எண்ணத்தை உருவாக்கியிருக்கா? விஜய்க்கு இந்த மேட்டரால பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் uthayanithi Stalin அவர்கள் வருகை தந்திருந்தார். அப்ப திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேடசந்தூர் அப்படின்னு தொகுதியினுடைய எம்எல்ஏ, அந்த சிட்டிங் எம்எல்ஏவா அங்க இருக்கக்கூடியவர் காந்திராஜன், திமுக எம்எல்ஏ. அவர் சந்திரமாலையோட uthayanithi Stalin அவர்களை பார்க்க வந்தார். பார்க்க விறுவிறுன்னு மேடைக்கு வந்தவர் சந்திரமாலைய uthayanithi ஸ்டாலினுக்கு போட்டுக்கிட்டு அப்படியே தன்னோட எழுபத்தி நான்கு வயது அப்படிங்கிறதெல்லாம் அவர் புறந்தள்ளி மறைத்து விட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே சாஸ்தாங்கமா uthayanithi Stalin அவர்கள் காலில் விழுந்து வணங்கினார். uthayanithi Stalin அவர்களும் ரொம்பவே பெருந்தன்மையா அந்த எழுபத்தி நான்கு வயது முதியவர் மரியாதைக்குரிய திரு சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்களை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைத்தார். இது திமுகவில் இருக்கக்கூடிய மரபா இருக்கு. இந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் வந்தோம்னா கிட்டத்தட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள், அவர்கள் பெரிய ஆளுமை என்பதில் கடுகளவு கூட சந்தேகம் கிடையாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு முற்போக்கு விஷயங்கள்ல ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டவர். எப்படிங்க அவரை முற்போக்கு முகம் அப்படின்னு சொல்றீங்க? ஆலயங்கள்ல அவர் வந்து பல விஷயங்கள் பண்ணியிருந்தாரு. என்னதான் பண்ணியிருந்தாலும் அவரை எப்படி முற்போக்குன்னு ஏற்றுக்கொள்ள முடியும்னு கேட்கலாம். முற்படுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய்து கொடுத்தார். ஸோ அந்த வகையில் அவரை ஒரு முற்போக்கு முகம் அப்படின்னு சொன்னாலும் தவறு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ஸோ அந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய அந்த காலகட்டம், செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு அறுபத்தி ஏழு வயதில் அவர்கள் மரணிக்கிறாங்க. ஆனா அவரை விட பத்து வயது பதினைந்து வயது கூடியவர்கள்லாம் எஞ்சான் கிடையாக அவற்றை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அம்மா என்கிற வார்த்தையை தான் அவருடைய பெயருக்கு பதிலாக உச்சரிப்பாங்க. இவரை அம்மா என்று அழைத்தவர்கள்லாம் அவரை விட பத்து வயது பதினைந்து வயது கூடியவர்கள் கூட இருந்தாங்க. இதுதான் திராவிட கட்சிகளுடைய மரபு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay, அந்த vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துல அவர் களத்துல இருக்கல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு ஓங்கி ஒலித்தது. ஆனா vijay அவர்கள் அவர்களையெல்லாம் குடும்பத்தோடு சென்னைக்கு வரவழைத்தார். தன்னுடைய நாயக பிம்பம், நாயக இமேஜ் எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு யாரெல்லாம் சென்னை வந்திருந்தாங்களோ அந்த உறவுகளை எல்லாம் குடும்பத்தினர் எல்லாம் காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது அதுக்குள்ளபடியே அந்த குடும்பத்தினர் மத்தியில் அவருடைய இமேஜை உயர்த்தியிருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலையும் பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்பவுமே எப்படின்னா உணர்வு பூர்வமா சென்டிமெண்டா கனெக்ட் ஆவாங்க. இந்த நம்ம இன்னொரு கோணத்துல பார்க்கலாம். இறப்பு நடந்து ஒரு வருடங்கள்ல பல பேர் வெளியில கூட வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. ஒரு துக்கம் நடந்த வீடு, துக்கம் நடந்த இடம், வெளியூர் பயணங்கள் வேண்டாம், வெளியூர் பயணத்தை தவிர்ப்போமாங்க. ஆனால் vijay அழைத்ததன் பேர்ல பல பேர் போயிருக்காங்க. ஆனாலும் ஒரு பெண், அவர்களுக்கு கொடுத்த இருபது லட்சம் ரூபாயை திரும்பி வங்கி கணக்குல செலுத்தியிருக்காங்க. அவர் போகாம இருந்திருக்காங்க. எங்களை கரூர்ல வந்து தான் சந்திச்சிருக்கணும், எங்களை ஏன் வெளியில வந்து சந்திச்சீங்க, எங்களை ஏன் கரூருக்கு வெளியில மகாபலிபுரத்துல கூப்பிட்டீங்கன்னு ஒரு பெண் போகல. அவருடைய கணவர் இறந்திருந்தாரு. ஆனால் அவர் கணவருடைய சகோதரிகளை எல்லாம் அழைத்துட்டு வந்தாங்கன்னு ஒரு சர்ச்சையும் ஆச்சு இந்த இடத்துல. ஆனால் அந்த சர்ச்சைகளை எல்லாம் தாண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசியல் கட்சியாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தன்னோட ஹீரோ இமேஜ், நாயக பிம்பம் அதை தூக்கி எறிந்து விட்டு ஏற்கனவே இன்னொரு விஷயத்தை நம்ம பொருத்தி பார்க்கணும். இந்த இடத்துல vijay யாராக முயற்சி செய்கிறார் அப்படிங்கிற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமாருடைய லாக்அப் டெத் நடந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் நினைவுல இருக்கலாம். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர் அஜித்குமார் காவல்துறையினுடைய கொடூர மரணத்துக்கு ஆளானவர். அவர் மரணித்திருக்கிற நேரத்துல அந்த வீட்டிற்கே போன் செய்தார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். சாரிமா என்கிற ஒரு வார்த்தையை அவர் உச்சரித்தார், மன்னிச்சுக்கங்க என்கிற வார்த்தையை அவர் சொல்லாடல பயன்படுத்தியிருந்தார். சோ அப்ப பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பது, அவர்களிடம் மன்னிப்பு கேட்பது என்கிற நிலையில முதல்வர் மு க ஸ்டாலின் அந்த இடத்துல ஒரு இமயமாக உயர்ந்திருந்தார். ஆனா அதை விட ஒருபடி மேலே போய் இன்னைக்கு நடிகர் vijay அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்பது உள்ளபடியே வந்து அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் விஜயிடம் ஒரு நாயக பிம்பம் இருக்கு, ஒரு மேட்டுமைத்தனம் இருக்கு. அவரை பாருங்க, அவர் மகாபலிபுரத்துக்கு தான் வர சொல்றாரு, கரூருக்கு போக மாட்டாரா, கரூர்ல மண்டபம் கிடைக்கலையா, கரூருக்கு போறதுக்காக முயற்சி பண்ணாரா என்று எதிர்மறையாக பலாயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் கூட நடிகர் vijay காலில் விழுந்தார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மெசேஜாக பார்க்கப்படுது. சரி, ஒரு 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 பெருந்தன்மையோடு ஒரு நல்ல மனதோடு தன்னுடைய கூட்டத்திற்கு வந்தவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கிற ஒரு கவலையோடு அக்கறையோடு அவர் காலிலே விழுந்திருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது உள்ளபடியே vijay அவர்களுடைய அந்த செய்கை, அந்த செயல்பாடு தமிழக அரசியல் களத்தில் அவர் மீதான ஒரு எதிர்மறை விமர்சனத்தை ஓரளவு மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதையும் நம்மளை பார்க்க முடியுது. சரி, இன்னொன்று, அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் நிறைய பரிணாமங்களை அடைந்து வருகிறது. அதை நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட அவர் தன்னுடைய மாநாடுகள் எல்லாம் பேசுகிற பொழுது அங்கிள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். யாரை பார்த்து? முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து. இதை நான் அப்படியே எங்க பொருத்தி பார்க்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரமாவது காலகட்டங்கள்ல நடிகர் vijay நடித்து கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய மின்சார கண்ணா என்கிற ஒரு திரைப்படம் வெளியாகி இருந்தது. அந்த மின்சார கண்ணா திரைப்படத்துல ஓ அங்கிள் ஓ அங்கிள் ஆன்டி நான் உங்கள் வீட்டு பிள்ளையே என்று பாடியிருப்பார் vijay. ஆனால் அதே பரிணாம நிலையில் அரசியல் களத்திலும் இருந்து கொண்டு இன்றைக்கும் பார்ப்பவர்களை அங்கிள் ஆன்டி என்று அழைக்கிறாரா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு சிஎம்ஐ பார்த்த அங்கிள் என்கிற வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருந்தார். அது கடுமையான சர்ச்சைகள் உருவாகி இருந்தது. அந்த சர்ச்சைகளுக்கு பின்பு அவர் அங்கிள் என்கிற வார்த்தையை தவிர்த்துவிட்டு சிஎம் சார் என்கிற வார்த்தையை பயன்படுத்த தொடங்கியிருந்தார். இப்பொழுது சிஎம் சார் என்கிற வார்த்தையையும் கடந்து நேற்று அவர் ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். நெல்மணிகள் எல்லாம் முளைத்து விட்டது என்பதாக இருக்கக்கூடிய அந்த அறிக்கை. அந்த அறிக்கையை பொறுத்தவரை vijay அவர்கள் சிஎம் சார் என்கிற வார்த்தைக்கு மாற்றாக திரு ஸ்டாலின் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். அவ இப்பொழுதுதான் அவர் அரசியலுடைய பரிணாமங்கள் என்ன, அரசியல் எப்படி மெல்ல மெல்ல போகணும், சினிமா வேறு அரசியல் வேறு என்கிற நிதர்சனங்களையும் vijay உள்வாங்கி இருக்கிறார். எது எப்படியாக இருந்தாலும் காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிற சம்பவம் தமிழக மக்கள் மத்தியில் அவருடைய இமேஜை உயர்த்தி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாயக பிம்பமாக vijay அவர்கள் காலில் விழுந்திருப்பது அவருக்கு பலவீனமா அல்லது மக்கள் மத்தியில் அவருக்கான இமேஜை உயர்த்தி இருக்கிறதா, அவரது நற்குணங்களை காட்டியிருக்கிறதா, அல்லது இது அரசியல் கபடதாரி வேடமா என்பதையெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முடிவுகளும் விமர்சனங்களும் உங்கள் பார்வைக்கும் உட்பட்டது. நான் என்னுடைய பார்வையிலிருந்து என்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு சந்திக்கின்றேன்.